வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் கண்மணி, செல்லமே சீரியல்களை நடித்தது மூலயமா பிரபலமானவர் தான் jishnu Menon அவர்கள். இவர் இந்த சீரியல்களில் நடிச்சிருந்தாலும் sundari சீரியலில் Karthi கதாபாத்திரத்தில் லீட் ரோலில் நடித்தது மூலயமா tamil சீரியல் ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகராக மாறினார். jishnu அவர்களுக்கு தான் இப்போது திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. பல பிரபலங்களுமே jishnu அவர்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களையுமே சொல்லியிருக்காங்க. jishnu அவங்க திருமணம் செஞ்சுக்க போகிறவங்களோட பெயர் அபி ஆத்திரா. இவங்க மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. இதே போல் ஜிம் கோச்சாவுமே இவங்க இருக்காங்க. jishnu அபி இருவருமே காதலித்து தான் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்கன்ற தகவலும் இப்போது சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு வராங்க. jishnu அபி இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையுமே சொல்லிக்கிறோம். நீங்களும் இந்த ஜோடிக்கு மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொன்னதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.